ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கலம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா மெயினா தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் மாத பலன். அதுல மெயினான மாசம் ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா வாக்கிய முறை எழுதியிருக்கோம், இல்ல திருக்கணித முறைப்படியும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் இந்த குரு சுக்கிரன் டிவி சேனலுடைய நோக்கமே. நம்முடைய சேனலை பார்த்தா உங்களுடைய கர்ம வினை விலகணும். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பா. அதை தான் பலனை பார்ப்போம். இப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பார்ப்போம். பொதுவா இந்த மாசத்துல விசேஷ காலத்தை பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஆகஸ்ட் மாசம் மூணாம் தேதி ஆடி பெருக்கு. அதை பெண்களுக்கு இந்த தாலி பிரிச்சு போகக்கூடிய காலங்கள் ஆடி பெருக்கு ரொம்ப விசேஷமாக எல்லா ஒரு அம்பாள் கோயில்லையும் பாருங்க ரொம்ப விசேஷமாக நடத்துவாங்க. இதுல அனைவருமே கலந்துக்குங்க. அம்பாளுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் நாலாம் தேதி பாத்தீங்கன்னா ஆடி அமாவாசை, பித்தூர்களை நம்முடைய முன்னோர்களை நம்ம வீட்டுக்கு அழைக்கக்கூடிய நாள் வந்து இந்த ஆடி அமாவாசை. இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாருமே நல்ல ஒரு அனுகூலமா இறைவனுடைய அருள் கண்டிப்பா எடுத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் ஏழாம் தேதி ஆடிப்பூர திருவிழா எல்லா அம்பாள் கோயிலையும் சரி ரொம்ப விசேஷமாக இந்த திருவிழா நடக்கும். ஆடி மாசத்துல வரக்கூடிய பூர நட்சத்திரம் கூட ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம். அதனால இதுலையும் கலந்துக்கிட்டு நல்லா அனுகூலமாக கொண்டாடுங்க. அடுத்து பர வரலட்சுமி விரத பூஜைங்கிறது வருது பதினாறாம் தேதி, ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதி வரலட்சுமி விரத பூஜை. மெயினா பெண்களுக்கு எல்லாமே இந்த மாசத்தை பாருங்க ஒதுக்கிற வேண்டியதான். பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாசமாக இருக்கும். அடுத்து ஆவணி அவைட்டங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதான் அந்த மாசத்துடைய நிகழ்வுகள். முகூர்த்த தினம் பாத்தீங்கன்னா மூணே முகூர்த்தம் தான். ஆகஸ்ட் மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி மூணாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. ஆகஸ்ட் மாசம் பதினாலாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த மூன்று முகூர்த்தம் தான் அந்த மாசத்துல. மற்றபடி இந்த மாசத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு விசேஷம். இதுல இன்னொரு ஸ்பெஷல்னா சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள் இணையக்கூடிய மாசம் இந்த ஆகஸ்ட் மாசம். இந்த ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தான் இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காக பாருங்க, இதுலையுமே பாருங்க, கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் விருச்சக ராசி என்பது அதிகமாக இருக்கும். திடீர் திடீர்னு எல்லா விஷயத்திலும் ஒரு முடிவு எடுக்கிற குணமும் விருச்சக ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு விஷயத்த டக்குன்னு முடிவு பண்ணுவாங்க விருச்சக ராசிக்காரங்க, விடாம முயற்சி பண்ணுவாங்க. ஒரு முடிவு போட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ராசி அதிபதி யாரு? செவ்வாய் பகவான் இல்ல. அப்ப விருச்சக ராசியில பிறந்துட்டா ஒரு தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம் விருச்சக ராசிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு வேலையில நினைச்சிட்டா அந்த வேலையை எப்படியாச்சும் முடிக்கணும். இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. விருச்சக ராசி என்பது கெஸ் பண்ண முடியாது. கரெக்டா அந்த வேலையை டக்குன்னு முடிக்கணுங்கிற சிந்தனை விருச்சக ராசி என்பது கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் பாருங்க, வெளிநாட்டு வெளியூர்ல பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இடம் விட்டு இடம் போறது, வெளியூர் போறது எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசி என்பது கண்டிப்பா நிறைய பேர் இருப்பாங்க. குடும்பத்தை பத்தி ரொம்ப, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும் நிறைய பேர்கிட்ட இவங்க. ஆனா பாக்குறதுக்கு ஒருத்தர் பயமுறுத்துறாப்புல அது ஒரு குணாதிசயம் இருக்கும். ஆனா பழகிட்டா நல்ல ஒரு அன்பான குணம் இவங்கள்ட்ட பார்க்கலாம். நீங்க ஒரு விஷயம் திடீர் திடீர்னு எல்லா விஷயத்தையும் ஒரு முடிவு எடுப்பாங்க. அப்படிப்பட்ட குணம் தான் இந்த விருச்சக ராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஆனா கோவம் வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. பயங்கரமா யோசிப்பாங்க, கிரிமினலா யோசிக்கக்கூடிய சக்தி இவங்கள்ட்ட உண்டு. நிறைய ஆராய்ச்சியாளர்கள், நிறைய போட்டியாளர்கள்லாம் பாருங்களேன் விருச்சக ராசியா இருப்பாங்க, இல்ல விருச்சக லக்னா இருப்பாங்க. பயங்கரமா உழைக்கக்கூடிய குணமும் உங்கள்ட்ட இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்கோன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல லக்ன அடிப்படையில உங்களுக்கு என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்துக்க ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்போ விதிஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்தாதான் ஒரு பொது ஒரு கரெக்டான ஒரு துல்லியமான பலனை நீங்க பார்க்க முடியும். ஏன்னா நீங்க ராசி விருச்சக ராசியா இருக்கணும், ஆனா லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. நீங்க பிறந்தது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்பீங்க. அந்த அடிப்படையில உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு யோகமா இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் பலவீனமா இருக்கு, யோகமான கிரகம் திசை நடந்தா யோகமான பலனை கொடுத்துரும். எந்த கிரகம் பலவீனமான திசை காலம் வந்து பலவீனத்தை பார்ப்பாங்க. அதனாலதான் திசாபதியை பார்த்துக்கிட்டு பலனத்தை ஒரு துல்லியமான பலன் பார்க்கலாம்னு சொல்லி எல்லா வீடியும் நான் கொடுப்பேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை கரெக்டா இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதிஜாதகம் தான், அதை பார்த்துக்கிற பலனுக்கு கரெக்டான ஒரு பலன் பார்க்கலாம். ஏன்னா விருச்சக ராசியாளர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அதான் எல்லா வீடியோ நான் சொல்லுவேன், ஒரு ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ நான் கொடுப்பேன். இப்போ உங்களுக்கு விருச்சக ராசிக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார் இதை பத்தி பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசியிலிருந்து நான்காம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். கும்ப ராசியில வக்ரமாய் சஞ்சாரம் செய்யறார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். அதாவது மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது செவ்வாய் அது சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம் பத்தாம் பாவத்துக்கு ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் வந்து பதினோராம் பாவத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் எட்டாம் பாவத்துக்கு போறாரு. அது மட்டும் உங்களுக்கு இந்த மாசம் ஃபுல்லாவே செவ்வாய் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இந்த மாசம் ஃபுல்லாவே உங்க ராசியை அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். அதுவும் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து குருமங்கள யோகத்துல உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இது மிகப்பெரிய ஒரு யோகம். குருமங்கள யோகத்துல இந்த ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லாவே இந்த விருச்சக ராசிக்கு இருக்கும். சுக்கிர பகவான் நல்லா ஒரு பலமா இருக்கிறார். பத்தாம் பாவத்துல கேந்திர யோகத்துல வேற உட்கார்ந்துருக்காரு. சூரிய பகவான் வந்து திக்பலமாக போறாரு. எப்பனா கரெக்டா ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் திக்பலமாகிறார். இந்த மாசம் விருச்சக ராசிக்கு நல்ல ஒரு பலன் தான் நான் சொல்லுவேன். ஆனா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு தடையான ஒரு பலனை பார்த்துருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி ஏழாம் பாவத்துல இருந்தார். யாரு? செவ்வாய். செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தார். அப்போ உங்களுக்கு பாருங்க, எல்லாத்தையுமே பாருங்க, உத்தியோகத்துல வேலை உத்தியோகத்துல நிறைய தடைகளை கண்டிப்பா கொடுத்தார்.
நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல, கூட்டு தொழில் இல்லை, இது எல்லாமே ஒரு மந்தமான தன்மை இதுக்கு முன்னாடி கண்டிப்பா கொடுத்துட்டாரு. தொழில எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை, தொழிலும் சொல்லிக்கிறாப்புல பெருசா அமைப்பை கொடுக்கல. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா விருச்சக ராசிக்காரா தான். சிறப்பான ஒரு பலனை இதுக்கு முன்னாடி பார்க்கல. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் நிறைய பேருக்கு கண்டிப்பா ஒரு இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா விருச்சக ராசிக்கார கண்டிப்பா பார்த்தாங்க. வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை, குடும்பத்துல வருமானம் பெருசா இன்கம் சரியாக இல்லை, பொருளாதார வளர்ச்சிகள், படிப்பு கல்வி மந்தமான தன்மைகள், இது எல்லாமே கொடுத்தாரு. ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, நான் உங்க மனைவி கிட்ட, நண்பர்கள்ட்ட, பழக்கத்தை எல்லாத்துலயும் ஒரு சின்ன சின்ன தடையை கொடுத்தாரு. ஆனா இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் இந்த குருமங்கள யோகம் சூப்பரா வேலை செய்யும். விருச்சக ராசிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே கொடுக்கும். ஜாதகத்துல தசா புத்தி உங்களுக்கு நல்லா இருக்கணும். நல்லா இருந்துட்டு அந்த டைம் சூப்பரான ஒரு வெற்றியான டைம் அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு உண்டு. வெளிநாடு வெளியூர் யோகம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் விருச்சக ராசிக்கு கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு வருமானம் பாருங்க, இந்த காலகட்டத்துல நல்லா அமைச்சு கொடுக்க போறாரு. வருமானம் சூப்பரான ஒரு வருமானத்தை, பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இதுல எந்த ஒரு தடையும் என்னை பொறுத்தவரையும் விருச்சக ராசிக்கு இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வருமான தடை இருக்காது. ஏன்னா இந்த குருமங்கள யோகம் பயங்கரமா நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு சேமிப்பை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு, தடை இல்லாம. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் அங்கேதான் இருக்கிறாரு, குருவும் அங்கேதான் இருக்கிறாரு. இப்ப வருமானத்தை பெருக்கி தானே கொடுக்கணும். இப்போ பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கலகம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே தடைகளை நீங்கிரும். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு பாருங்க, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, கடன் வாங்கி இது பண்றது, இந்த மாதிரி நிகழ்வுகள் கண்டிப்பா அமைச்சு கொடுக்கணும். இந்த குருமங்கள யோகம் ஏதாச்சும் வரணும். ஏதோ ஒரு பணம் உங்களுக்கு ஒரு வகையில ஏதாச்சும் ஒரு விஷயத்த இந்த ஆகஸ்ட் மாசம் கண்டிப்பா வரணும். இந்த அமைப்பு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இதுல தடைகள் நான் சொல்லவே மாட்டேன். அதே மாதிரி இடத்துல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இருந்தா கூட உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோர்ட்டு கேஸ் எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருக்கட்டுமே, வழக்கு பிரச்சனை, எல்லா வழக்குக்கும் ஒரு தீர்வு இப்ப கிடைக்கும். இந்த குருமங்கள யோகம் கண்டிப்பா கொடுத்துரும். வெளிநாடு யோகமும் நல்லா இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்குலாம் வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும். நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் பாருங்க. ப்ரொமோஷன் கண்டிப்பா உண்டு வேலை உத்தியோகத்துல சொல்றேன். ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதியே ஐந்தாம் வீட்டு பஞ்சமாதிபதியோ சேர்ந்து இருக்கும்போது இங்கே வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷனை, ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்கணும் உங்களுக்கு. ஏன்னா சுய காலில் சொந்த காலில் போவார். மிருகசீரத்துல போயிட்டாருன்னா கண்டிப்பா சூப்பரா இருக்கும் வேலை உத்தியோகத்துல.
நல்ல ஒரு வெற்றியை பார்ப்பீங்க. எந்த ஒரு தடை வந்தாலும் தடையில நிக்கி ஜெயிக்கக்கூடிய டைம் அமைச்சு கொடுப்பாரு. நான் வேற கண்ட்ரியே மாறுறேன், வேலையில வேற வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி வேலை வெளிநாடு போறேன், வெளியூர்ல வேலை பார்த்த போறேன், இது மாதிரினா கண்டிப்பா மாறிக்கலாம். இதெல்லாம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நண்பர்கள், பழக்க வழக்கம், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் அமையும். அரசாங்க தொடர்பு, நான் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றேன் கிடைக்கலாம். இப்போ கண்டிப்பா எல்லாத்துக்கும் அரசாங்க வேலை கண்டிப்பா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கும். இப்போ இங்க நிறைய பேர் அரசாங்க வேலையை விடாம முயற்சி பண்ணுங்க. ஏன் அரசாங்க வேலை கிடைக்கும் ரீசன் சொல்றேன். சூரிய பகவான் வந்து பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி பத்தாம் பாதத்துல வந்து திக்பலமாகிறாரு. செவ்வாய் நாலாம் பார்வையாக அந்த சூரிய பகவானை பார்க்கிறாரு. அதனால அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் தைரியமா எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். லக்கணத்தோட சூரியன் இருந்துட்டா விருச்சக ராசிக்கார எல்லாருமே அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுங்க, நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியும் படிப்பு கல்வி நல்லா இருக்கும். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது யோகம்னா சூப்பரா இருக்கும். ஏன்னா அந்த இடத்து கிரகத்தை சூரிய பகவான் நேரா பார்க்கிறாரு, சுக்கிர பகவானும் பார்க்கிறாரு, புதன் பகவானும் சேர்ந்து பார்க்கிறாங்க. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். சுப செலவு கண்டிப்பா வரும். திருமணத்தில் உள்ள கலகங்கள் ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். பதினேழுக்கு அப்புறம் திருமணங்கள் நடக்கும். திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கும். காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி பார்த்துங்க, உடம்பு சார்ந்த பிரச்சனை சரியாகும். நீங்க எங்கே போய் லோன் கேட்டாலும் சரி, கடன் உதவி உடனே லோன் சேங்ஷன் ஆகும் என்னை பொறுத்தவரை. ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி வருமானத்து அதிபதி சேர்ந்து குருவோட சேர்ந்து குரு மங்கள யோகத்துல இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் உங்க ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பா கடன் உதவி உடனே லோன் சேங்ஷன் ஆகும். இந்த பிரச்சனை சரி பண்ணி கொடுப்பார். மருத்துவத்துறை நல்லா இருக்கும், போலீஸ் துறை நல்லா இருக்கும், இராணுவத்துறை நல்லா இருக்கும், கட்டிடத்துறை நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பராக கொடுக்குறாரு. அதே மாதிரி தொழிலில் சூப்பரான ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல லாபங்கள் கிடைக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இல்லை எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன் தொழில் சார்ந்த விஷயத்துல. அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேர் கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பாக உண்டு. பெண்களுக்கு வேலையோ உத்தியோகமோ வருமானமோ எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுத்துருவார். நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கமிஷன் ஏஜென்சி இது எல்லாமே நல்லா இருக்கும். மருத்துவத்துறை எல்லாமே, டெய்லர் வேலை இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுத்துருவாரு. இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். இதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும். இதுலையுமே நல்ல ஒரு குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவமான குணம் இருக்கும். ஒரு தன்மையான குணம் இருக்கும். விசாகத்துல பிறந்துட்டா ஒரு தன்மையான குணம், ஒரு அனுசரித்து போகிற குணம், விட்டு கொடுத்து போகிற குணம் எல்லாமே இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு.
வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடம் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்லா அனுகூலமா வருது. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா உங்களுக்கு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்லா அனுகூலமா வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில உத்தியோகத்தில் உயர் பதவி, அரசாங்க தொடர்பு, அரசு மூல அனுகூலம், இது எல்லாமே அழகா கிடைக்கும். அதாவது விஷாகத்துல பிறந்தவங்க. அடுத்து அனுசனத்துல பிறந்தவங்க, கடுமையா உழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அனுசனத்துல பிறந்தவங்க தான். உங்க உழைப்புக்கு ஏற்ற அனுகூலம் இப்ப கிடைக்கும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. ஏன்னா சனி பகவான் வக்கரமா இருக்காரு, கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். படிப்பு கல்வியில அரசாங்க தொடர்பு, ஏன்னா அரசாங்க கிரகத்தை பார்க்குறப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். இதுலயுமே நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், நல்லா அனுசரிச்சு போற குணம் உங்கள்ட்ட நிறைய உண்டு. உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் கண்டிப்பா இப்ப கிடைக்கும். தொழில்ல, வருமானத்துல, வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார். சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இருக்கும். I T field, share marketing business எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுப்பார். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக வரும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.